Welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு என்னோடய பையனும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்க அங்கே போய் மலை ஏறி பதினெட்டு படியெலாம் ஏறி சாமி தரிசனம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே உக்காந்து மற்ற எல்லா சாமிகளும் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்தாங்க. அப்போ வந்துட்டு வந்த உடனேயே குருசாமி வச்சு ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணுறதுக்காக வேண்டி அந்த தேங்காயை உடச்சி அதில் உள்ள நெய்யெல்லாம் வந்து குருசாமி வந்து ஒரே பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிட்டுருக்கிறாரு. அதை வந்துட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ண எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இதை வந்துட்டு நான் ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் வந்து இந்த தடவை எங்களுக்கு நல்ல தரிசனம் கொடுத்துருக்காருங்க. இதோட நான் கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷமாக எங்கள் வீட்டில் வந்துட்டு அவங்க மாலை போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு இருபத்தி மூணு வருஷம் இருக்கும். என் பையன் வந்து இந்த வருஷம் மூணாவது வருஷம். எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருந்துச்சு. உன் சாமியே சரணமையப்பா, உன் சாமியே சரணமையப்பா, எங்கள் குல சாமியே சரணமையப்பா, தேவாதி தேவனே சரணமையப்பா, ராஜாதி ராஜனே சரணமையப்பா, ராஜகுமாரனே சரணமய சரணமையப்பா, வாபர் தோழனே சரணமையப்பா, மாளிகைப்புறத்து அம்மனே சரணமையப்பா, உன் சாமியே சரணமையப்பா, ராஜாதி ராஜனே சரணமையப்பா, வில்லாதி வீரனே சரணமையப்பா, வீரமணி கண்டனே சரணமையப்பா, எல்லா மக்களையும் காப்பாற்ற வேண்டும் சாமியே சரணமையப்பா. எனக்கு என்ன ஒரே வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்களா, என்னையால் இப்போ இந்த கோயிலுக்கு போக முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக நானும் போவேங்க, நானும் போவேன். பொறுமையாக இருந்து கடவுள் வந்துட்டு எனக்கு ஒரு நீண்ட ஆயுளை கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஐயப்பனை பார்க்கறதுக்கு போவேன். மனசு திருப்தியாக இருந்துச்சுங்க. எல்லா எல்லா பூஜைகளும் நல்லபடியாக நடத்தி அவங்கள வ வழி அனுப்பி வச்சது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இப்போ வந்து சாமி பார்த்துட்டு அவங்க வந்துட்டு மலை இறங்கிட்டாங்க. ஆனால் இன்னும் வீட்டுக்கு வரலை, வருவாங்க கண்டிப்பாக. நீங்களும் இந்த வீடியோ வந்துட்டு அவங்க அங்கேருந்து அனுப்பிச்சி விட்டாங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள்.